Welcome my dear comrades. இன்னைக்கு லீக்டு ஆடியோ எபிசோடாக தான் இருக்கும் போது நம்ம அதிபர் பேசினது, சாட்டை பேசினது, இடும்பாவனம் கார்த்தி பேசினது,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் உள்ள அத்தனை பிரமுகர்கள் என்ன பேசி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் அதை பற்றின நம்மளுடைய கருத்தையும் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
போடுறா அந்த கருப்பு சட்டைய.
முதல்ல நம்ம அதிபர் அதிபர் வந்து என்ன பேசியிருக்கிறார் என்றால், அதாவது நித்யானந்தாவை மீன் பண்ணி அவர் பேசியிருக்கிறார். அதாவது அவன் பணக்காரனாக வாழ்றான், ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்கிறான், வெளிநாட்டில் இருக்கிறான், இதெல்லாம் நமக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஃபிகருங்களோட இருக்கான், அதுவும் வெளிநாட்டு ஃபிகருங்களோட வந்து வைத்தறிச்சல் படுறாரு.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு. பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு.
என்ன
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே.
இல்லை, எனக்கு புரியல, அதிபருக்கு வந்து என்னதான் வாழ்க்கைக்கு தேவை? பெண்கள் மட்டும்தான். அப்போ நாம் தமிழர், தமிழ் தேசியம், ஈழத்து விடுதலை இதெல்லாம் அவசியமே இல்லை போலயா. அதாவது ஈழத்து பெண்களை கட்சிக்காரங்களை ஏமாத்தினதாகவும் குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது வேற யாரும் இல்லை, நம்ம இடும்பாவனம் கார்த்தி தான்.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
இடும்பாவனம் கார்த்தி வந்து எந்த பெண்மணியை வந்து ஏமாற்றினார் தெரியல. ஆனால் ஈழத்து பெண்மணியாகத்தான் அந்த ஃபோன் கால்ஸில் தெரியுது. நான் ஃபோன் கால்ஸை இன்க்ளூட் பண்ணல, அந்த பெண்களை பற்றி நம்ம வந்து பேசலை. ஆனால் மேட்டர் என்னன்னா, இவர் ஏமாத்தினார் பார்த்தீங்களா, அது தப்பு தானே, அதை கண்டிச்சு நம்ம பேசித்தானே ஆகணும்.
போன வருஷம், இந்த வருஷம்.
இதையெல்லாம் பார்க்கும்போது பாரதிய ஜல்சா கட்சி வாடலா அடிக்குது நாம் தமிழர்லையும். ஆக இதைத்தான் அதிபரும் கற்றுக் கொடுக்குறாரு போல. இதுக்கப்புறம் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து அவங்களுக்கு ரெமி மார்டின் வேணுமா?
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்டின் இந்த கொடுத்து ரெமி மார்டின் அடுத்த முறை.
எங்க ஒருக்கா சொல்லு.
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்டின் இந்த கொடுத்து ரெமி மார்டின் அடுத்த முறை.
மறுக்கா சொல்லு.
தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்டின் இந்த கொடுத்து ரெமி மார்டின் அடுத்த முறை.
ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டாரு, அதான் அது பத்தாயிரம் ரூபாய் வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாம.
எவனோ ஒரு பாவப்பட்ட பணக்கார தம்பி சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு ஃபாரின் பாட்டில் விஸ்கிய பிரசன்ட் பண்ணிருக்கிறான். சரி, கல்லையே குடிச்சுக்கிட்டு கிடக்குறானுங்களே, இந்த போதையும் என்ஜாய் பண்ணி பார்க்கட்டும். அவன் ஒரு பரிதாபத்துல ஒரு ஃபாரின் பாட்டில் விஸ்கிய சாட்டைக்கு கிஃப்டா கொடுத்துருக்கான். என்ன பண்ணிருக்கான், நாம எப்படி இதை தனியா குடிக்கிறது, கல்லு குடிக்கிறதுக்கே நாம அண்ணனோட சேர்ந்தானே போவோம், அண்ணனை விட்டுட்டு குடிச்சா நல்லாவா இருக்கும், அவரையும் கூப்பிடுவோம்னு அண்ணனுக்கு போன போட்டிருக்கிறான். அண்ணே, ஃபாரின் சாராயம் ஒரு பாட்டில் கிடைச்சிருக்குது, நேரா பல்லடம் பக்கத்துல இருக்கிற பதுங்கு குழிக்கு வந்துருங்க, என்ஜாய் பண்ற அப்படின்னு அவன் சொல்ல, அப்புறம் பல்லடம் பக்கத்துல இருக்கிற அந்த பதுங்கு குழிக்குள்ள இறங்கி ஒதுக்கு புறமா ஒரு ஓரமா உக்காந்து ஆம கறியை கடிச்சுக்கிட்டு அண்ணனும் தம்பியும் அந்த ஃபாரின் பட்ட சாராய பாட்டில காலி பண்ண ஃபுல்லா ஏற அந்த ஃபாரின் பட்ட சாராய பாட்டில அங்கேயே போட்டுட்டு அண்ணனும் தம்பியும் கிளம்பி நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாம் முடிஞ்சு போதை தெளிஞ்சு அண்ணன் எந்திரிச்சா ஒரு மாதிரி ரம்மியமா இருக்குது, ஒரு மாதிரி ஆனந்தமா இருக்குது. என்ன அண்ணன் அது வரைக்கும் கல்லை மட்டுமே குடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காட்டு பயதான. இதை நான் சொல்லல, அவரே தான் சொல்லி இருக்கிறாரு. நான் கல்லை குடிச்சிட்டு தான் காலேஜுக்கே போவேன். கல்லை குடிச்சிட்டு காலேஜுக்கு போற இந்த காட்டு பயலுக்கு ஃபாரின் சாராயம் கிடைச்சா அது ஒரு மாதிரி ரம்மியமா தானே இருக்கும். அந்த ரம்மியத்தை என்ஜாய் பண்ணிக்கிட்டு நேரா தம்பி சாட்டைக்கு போன போடுறாரு. தம்பி இந்த போதை ஒரு மாதிரி ரம்மியமா இருக்குது, அதனால நீ என்ன பண்றேன்னா நேத்து வாங்கி கொடுத்தீல்ல அந்த மாதிரி ஒரு அரை டஜன் பாட்டில அண்ணா அட்ரஸுக்கு வாங்கி அனுப்பிச்சுடுறா அப்படின்னு அன்பு கட்டளையோட போன வைக்கிறாரு. அந்த பக்கம் அவனும் இதுக்குதான் இந்த ஆளுக்கு கல்லை தவிர வேற எதையும் வாங்கி கொடுக்கறது இல்லைங்கிறத. இப்ப பாரு அந்த சரக்கே தான் வேணுமா, அதுவும் அரை டஜன் வேணுமா, நான் எங்க போறது அப்படின்னு புலம்பிக்கிட்டு ஏற்கனவே அந்த பாட்டில வாங்கி கொடுத்த தம்பிக்கு போன போட்டு, தம்பி அந்த இளவெடுத்து சரக்கு போட்டோவை அனுப்பிச்சு விட்டு தொலைடா, அது எங்கேயாவது கிடைக்குதான்னு பாக்குறேன் அப்படின்னு அவன் புலம்பும் போது பேசின பேச்சு தான் இது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஏன்பா நீங்கள் கட்சி நடத்துறதே ஜல்சா பண்ணுறதுக்கு தான் போலயே. பாரதிய ஜனதா கட்சிக்கும் உங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? சில தம்பிகள் கிளம்பி வந்துருவாங்க, நாமெல்லாம் வந்து நாம் தமிழர் விமர்சிக்கலாம்னா நமக்கு வந்து சோறு இறங்காது, தூக்கம் வராதுன்னு. சில தம்பிகளும் சங்கிகளும் நம்மளை பார்த்து இரநூறுவா ஊப்பின்னு சொல்லும்போது நாம ஒன்றுங்கண்ணா இரநூறுவாய்க்கெல்லாம் ஒன்றும் கதறிக்கிட்டு இருக்கல. பிரச்சனை நாம் தமிழர் கட்சியில் முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் கிட்ட இருக்குது. காளியம்மால பிசுறுன்னு சொன்ன ஒரு கேடுகட்ட எச்சபையை தான் வந்து சீமான் அண்ணன். இதையெல்லாம் எதிர்த்து பேசாமல் எப்படி கடந்து போக முடியும்? அதாவது உதயநிதி அவர்களை வந்து ஒரு ஹீரோயினோட ஒப்பிட்டு பேசின சவுக்கு சங்கருக்கு ஆதரிச்சவர் தானே சீமான் அண்ணன், சாட்டை துரைமுருகன் அவர்கள் மற்றும் நாம் தமிழர் தம்பிகளும். இவங்களுக்கு எங்கனோடி பெண்கள் மீதான அக்கறை இருக்க போகுது? ஆல்ரெடி அமீர் அவர்கள் ஃபோன் காலில் பேசும்பொழுதும் சவுக்குக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, நான் பலமுறை தடுத்திருக்கேன், ஆனால் சீமான் கேட்கலன்னா சொல்லியிருந்தார். நாமளுமே இதுக்கு முன்னாடி பலமுறை கண்டிச்சிருக்கோம், சிஎம் சவுக்கு அவர்களுக்கு சீமான் வந்து சப்போர்ட் பண்ணுறதே ஒரு தவறுன்னு. இப்போ இந்த மாதிரி பொம்பளை பொறுக்கிகளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற நம்ம அதிபரும் அண்ணனும் தம்பிகளும் பொம்பளை பொறுக்கி தானே. ஒரு சின்ன பின் குறிப்பு, நான் எல்லா தம்பிகளையும் சொல்லலை, ஏன்னா நம்மளை மாதிரி பாமரர்கள் தான் நிறைய பேர் வந்து சீமான் அண்ணன் ஃபாலோ பண்ணுறாங்க. ஐ டசன்ட் மீன் ஆல் தம்பிஸ், சில தம்பிகள்.